தமிழ் மாதங்களில் அற்புதமான மாதம் கார்த்திகை மாதம். எட்டாவதாக வருகின்ற மாதம். நாம் எட்ட வேண்டிய இலக்கு எது என்பதை காட்டும் மாதம். நமக்கு வழிகாட்டும் மாதமாக இருப்பதால்தான் விளக்கு ஏற்றிக் கொண்டாடுகின்றோம். விளக்குதானே வழிகாட்டும். ஆக இருள் புற இருள் இரண்டையும் நீக்கி ஆன்மீக வழியை காட்டும் அற்புதமான இந்த கார்த்திகை மாதத்தின் மிகச் சிறப்பான பண்டிகை தான் கார்த்திகை தீபத் திருநாள். இந்த கார்த்திகை தீபத் திருநாள் எதற்காக கொண்டாடப்படுகின்றது? திருவண்ணாமலையில் மட்டும் இது ஏன் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது? அந்த தலத்தின் முக்கியத்துவம் என்ன? கார்த்திகை தீபம் சைவர்களுக்கு மட்டும் உரிய பண்டிகையா, வைணவர்களுக்கும் உரியதா? இப்படி பல கேள்விக்கு விடை காண்போம். வாருங்கள் நண்பர்களே. கார்த்திகை மாதம் கருமையான மேகங்களைக் கொண்டு அதிகளவு மழை பொழியும் கார்காலமாகும். காந்தள் பூக்கள் அதிகம் மலரும் மாதம். ஆதலால் இம்மாதம் கார்த்திகை என அழைக்கப் பெற்றது. கார்த்திகை தீபம் கார்த்திகை மாதத்தில் வரும் பௌர்ணமியோடு கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. இவ்விழா திருக்கார்த்திகை என்றும் தீபத் திருவிழா என்றும் சிறப்பிக்கப்படுகிறது. கடும் தவம் மேற்கொண்ட அன்னை பார்வதி தேவி கார்த்திகை மாத கார்த்திகை நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி நாளில்தான் இறைவனது இடப்பாகத்தை பெற்றாள். அப்படி ஈசனர்த்த நாரீஸ்வரராக காட்சி தந்த தலம் திருவண்ணாமலை என அருணாசல புராணம் கூறுகிறது. இந்த நாள் ஜோதி பிழம்பாய் சிவபெருமான் காட்சி அளித்த நாளாகவும் கருதப்படுகிறது. முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களின் நினைவாகவும் இவ்விழா கொண்டாடப்படுகிறது. மகாபலி சக்கரவர்த்தி ஆணவத்தால் உடலில் பெற்ற புண்கள் குணமாக நெய் தீபம் ஏற்றி வந்தார். கார்த்திகை தீபத்தன்று நெய் தீபம் ஏற்றிய போது மகாபலியின் புண்கள் குணமாகின. அது முதல் திரு கார்த்திகை அன்று தீபம் ஏற்றும் வழக்கம் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. கார்த்திகை மாதத்தின் 30 நாட்களிலும் அதிகாலையில் நீராடி சிவ விஷ்ணு பூஜைகள் மற்றும் தீப தானம் செய்து வீட்டின் எல்லா இடங்களிலும் தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து வழிபட்டால் குறைவற்ற மகிழ்ச்சி உண்டாகும் என்று புராணங்கள் சொல்கின்றன. கார்த்திகை மாதம் தினமும் விளக்கேற்ற இயலாதவர்கள் துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி ஆகிய 3 தினங்களில் மட்டுமாவது கண்டிப்பாக தீபம் ஏற்ற வேண்டும். அன்று உபவாசம் இருந்து மாலை கார்த்திகை தீபம் ஏற்றிய பின் உணவருந்த வேண்டும். சுவாமிக்கு நிவேதனமாக கார்த்திகை பொறி படைக்க வேண்டும். தூய்மையுடைய நெற்பொரியும் தேங்காய் மற்றும் வெல்லத்தையும் கலந்து பொறி உருண்டையாகச் செய்து திருக்கார்த்திகை தீபத்தன்று இறைவனுக்கு நிவேதனம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறது மயூரக்ஷேத்திர புராணம். ஜோதிட ரீதியாக பார்த்தால் சூரியன் விருச்சிக ராசியில் இருக்கும் மாதம்தான் கார்த்திகை மாதம். சூரியனின் கதியை இரண்டு விதமாகச் சொல்லலாம். சித்திரை மாதத்தில் உச்சமடையும் சூரியன் ஐப்பசி மாதத்தில் தன் பலம் இழந்து நீசமாகி மறுபடியும் ஆரோகண தசையில் உச்சத்தை நோக்கி செல்லும் பயணத்தின் முதல் மாதம் கார்த்திகை மாதம். சுருக்கமாகச் சொன்னால் சூரியன் பலவீனம் நீங்கிய மாதம் என்று இந்த மாதத்தை சொல்லலாம்.
இதே ராசியில் சூரியனிடமிருந்து ஒளி பெறும் சந்திரன் இந்த ராசியில் நீசமடைகிறார். அந்த சந்திரன் கொஞ்சம் கொஞ்சமாக தம்முடைய நீசகதி நீங்கி ரிஷப ராசியில் உச்சம் பெறுகிறார். அந்த உச்சத்திற்கு காரணமாக சூரியன் இருக்கிறார். சூரியன் தன் பலவீனம் நீங்கி சந்திரனுக்கு தன் ஒளியால் உச்சம் தரும் பௌர்ணமியை தான் கார்த்திகை தீபத் திருநாளாக கொண்டாடப்படுகின்றது. வசிஸ்ரவஸ் ஒரு யாகத்தின் நிறைவில் தானம் கொடுத்துக் கொண்டிருந்தார். நசிகேதன் பல கேள்விகளை அவரிடம் கேட்டுக்கொண்டே இருந்தான். தந்தையே, என்னை யாருக்காவது தானமாகத் தரப்போகிறீர்களா என்று கேட்க, கோபத்தில் தந்தை, ஆமாம், உன்னை யமனுக்குத் தரப்போகிறேன் என்று சொல்ல, நசிகேதன் யமனுலகம் சென்றான். ஊனுடலோடு யமதர்மனிடம் ஏராளமான கேள்விகளைக் கேட்டான். பல வரங்களையும் நீண்ட ஆயுளையும் பெற்றுத் திரும்பினான். பூலோகத்திலிருந்து யமனுலகு செல்லும் உயிர்கள் பல இருட்டில் பாதை தெரியாமல் தத்தளிப்பதை பார்த்தான் நசிகேதன். இவர்களுக்கு வெளிச்சம் இருந்தால் சுகமாக இருக்குமே என்று நினைத்தான். எண்ணம் செயலாகியது. கார்த்திகை மாதத்தில் திருக்கார்த்திகைக்கு முன்பாக வரும் பரணி நட்சத்திரத்தன்று யார் வீடுகளில் விளக்கேற்றி வைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வீட்டைச் சேர்ந்தவர்களுக்கு வெளிச்சம் தெரியும். அது மட்டுமல்ல, கார்த்திகை தீபத் திருநாளன்று சொக்கப்பனை எரித்தால் அனைத்து உயிர்களுக்கும் வெளிச்சம் கிடைக்கும். அன்று முதல் பரணி தீபம் எங்கும் ஏற்றப்பட்டது. சொக்கப்பனை தரும் ஒளி, அதோடு சக உயிர்களின் நன்மைக்காக சொக்கப்பனை கொளுத்தும் வழக்கமும் வந்தது. உலக உயிரினங்கள் அனைத்துக்காகவும் மோட்ச தீபம் ஏற்றும் தினம் இது. உலக நன்மை வேண்டி தீபம் ஏற்றி வணங்குவது நம் மரபு. கார்த்திகை என்றாலே ஒளி என்று பொருள். கார்த்திகை தீபத்துக்கு இன்னொரு காரணமும் உண்டு. நான்முகன் தனது மனைவியான சரஸ்வதி தேவியை விட்டுவிட்டு தான் மட்டும் யாகம் ஒன்றை நடத்தினார். மனைவி இருக்கும்போது வைதிக காரியங்களை தனித்துச் செய்யக்கூடாது. தனது கணவன் தன்னை புறக்கணித்ததை எண்ணி கோபம் கொண்ட சரஸ்வதி யாகத்துக்கு தடையாக உலகெங்கும் இருளை பரவச் செய்தாள். யாகம் தடைப்பட்டது. நான்முகன் செய்வதறியாது திகைத்தார். தனது தந்தையான திருமாலிடம் சென்று முறையிட்டார். அன்று கார்த்திகை மாத பௌர்ணமி தினம். திருமால் உடனே தானே ஒரு ஜோதி பிழம்பாக உருமாறி நின்றார். அந்த பிரகாசத்தில் உலகமே ஒளிர்ந்தது. யாகம் நல்லபடியாக முடிவுற்றது. இந்த சம்பவம் நடந்தது காஞ்சிபுரத்தில் உள்ள தூப்புல் திருத்தலத்தில். சர்வ தந்திர ஸ்வதந்திரர் வேதாந்த தேசிகரின் அவதாரத் தலம் இது. இத்தலத்தில் விளக்கொளி பெருமாள் எனும் திருநாமத்தோடு தீப பிரகாசராய் சேவை சாதிக்கிறார். விளக்கொளியை மரகதத்தை திருத்தன்காவில் வெஃப்காவில் திருமாலை பாடக் கேட்டு வளர்த்ததனால் பயன்பெற்றேன் வருக என்று மடக்கிளியை கைகூப்பி வணங்கி நாளே என்று இந்த பெருமாளை விளக்கின் ஒளியாகவே பாடுகிறார் திருமங்கை ஆழ்வார். கார்த்திகை தீபம் என்பது இன்று நேற்று வந்ததல்ல.
மிகப் பழமையான பண்டிகை கார்த்திகை விளக்கீடு என்பார்கள். கார்த்திகை தீப விழாவை பழந்தமிழர் சங்க காலம் தொட்டே வழிபட்டு வந்தனர். இவ்வுண்மையினை தொல்கார்த்திகை நாள் என்னும் திருஞான சம்பரது பாடல் கூறும். தமிழ் இலக்கியங்களில் கார்த்திகை தீப விழாவினை பற்றிய செய்திகள் காணப்படுகின்றன. சிலப்பதிகாரம் கார்த்திகையை அழல் என்று கூறுகின்றது. இக்கார்த்திகை தீப விழாவையே திருமால் கார்த்திகை மாதத்தில் கண் விழித்து எழுவதாக புராணங்களில் உண்டு. எனவே கார்த்திகை தீபம் வைணவ ஆகமப்படி எல்லா திருமால் ஆலயங்களிலும் கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் திருமங்கை ஆழ்வாரின் அவதார நாள் என்பது இன்னும் சிறப்பு. பௌர்ணமி நாளில் கார்த்திகை நட்சத்திரம் கூடும் நாளில் தெருக்களில் விளக்குகளை ஏற்றி வைத்து வீட்டின் வாசற்படிகளில் மாலைகளை தொங்கவிட்டு கார்த்திகை விழாவை கொண்டாடியதை அகநானூரிலும் காணலாம். நலமிகு கார்த்திகை நாட்டவர் இட்ட தலைநாள் விளக்கின் தகையுடையவாத புலமெல்லாம் பூத்தன தோன்றி சில மொழி தூதொடு வந்த மழை. இச்செய்யுளில் தலைநாள் விளக்கின் என்பதிலிருந்து இவ்விழா ஆதி காலம் தொட்டே கொண்டாடப்படும் விழா எனத் தெரியலாம். இறுதி நாளில் சிறப்பாக கொண்டாடப்படும் விழாவே கார்த்திகை தீப விழா. அதுவே மகா கார்த்திகை எனவும் சொல்லப்படுகிறது. இவ்விழாவையே ஒரு பெண் தனது தோழிகளிடம் கூறுவதாக நக்கீரர் அகநானூரில் பாடியுள்ளது. பெண்ணே, மழை பெய்யாத காலம் இது. அங்கே பரந்து விரிந்த வானத்தைப் பார். முயல் குட்டி போன்ற வெண்மையான நிறத்தில் முழுமையான சந்திரன் தோன்றுகின்ற பௌர்ணமி தினம். பளிச்சென்று வானில் நிலவு தெரிய அருமீன் எனப்படும் 6 நட்சத்திரக் கூட்டமான கார்த்திகை நட்சத்திரம் சேருகின்ற காட்சியைப் பார். இருள் விலகிய நாளிலே தெருக்களிலே வீடுகள் தோறும் அருகருகே விளக்குகளை ஏற்றி வைத்தும் மாலைகளை தொங்கவிட்டும் பழமையான வெற்றி பொருந்திய தொன்மை வாய்ந்த ஊரிலே திருவண்ணாமலையில் நடைபெறுகின்ற விழாவை சிறப்பாக கொண்டாட வேண்டாமா? நீங்கள் உங்கள் சுற்றத்தாரோடு வாருங்கள் என்று அழைக்கிறாள். எங்கு தீப விழா நடந்தாலும் சிறப்பான விழா என்பது திருவண்ணாமலையில்தான் நடைபெறுகிறது. அங்கு மலைமேல் ஏற்றப்படும் தீபங்களின் எதிரொலிதான் மற்ற சிவன் கோயில்களிலும் இல்லங்களிலும் ஏற்றப்படும் தீபங்கள். எத்தனை சிவாலயங்கள் இருந்தாலும் பஞ்சபூத தலங்கள் முக்கியத்துவம் வாய்ந்தது. 1. காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் திருக்கோயிலில் பிருத்விலிங்கம் நிலம். 2. திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் திருக்கோயிலில் ஜோதிலிங்கம் நெருப்பு. 3. திருச்சி திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஜம்புலிங்கம் நீர். 4. சிதம்பரம் நடராஜர் திருக்கோயிலில் ஆகாசலிங்கம் ஆகாயம். 5. திருக்காளத்தி காளத்தீஸ்வரர் திருக்கோயிலில் வாயுலிங்கம் காற்று. இத்தலங்களில் ஜோதியாகவே காட்சியளிக்கும் தலம் திருவண்ணாமலை என்பதால் இங்கு கார்த்திகை தீபத் திருநாள் பெருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. திருவண்ணாமலை திருத்தலம் அண்ணாமலை என்றும் அருணாசலம் என்றும் அழைக்கப்படுகிறது.
அருணம் என்றால் நெருப்பு, அசலம் என்றால் மலை. ஆகவே இது நெருப்பு மலையாக விளங்குகிறது. அதனால்தான் இதனை அக்னி பர்வதம் என்றும் அழைப்பார்கள். இம்மலையின் பெயரை அடிக்கடி சொல்லி வருவது ஓம் நமசிவாய மந்திரத்தை கோடி முறை உச்சரிப்பதற்குச் சமம். ஈசனே மலையாக காட்சி தரும் தலம் திருவண்ணாமலை. தேவார பாடல் பெற்ற தலங்களில் ஒன்று. திருவாசகத் திருத்தலங்களில் ஒன்று. இத்தலத்தின் மூலவர் அருணாச்சலேஸ்வரர், அம்பிகை உண்ணாமுலையாள். பல மகான்களையும் கவர்ந்திழுத்த புண்ணிய பூமி இந்த தலம். சொல்லில் அடங்கா ரகசியம் இந்த மண்ணுக்கு உண்டு. சில ஊர்களில் ஓரிரு இடங்கள் விசேஷமாக இருக்கும். ஊரே விசேஷம் என்றால் அது திருவண்ணாமலைதான். தொட்ட இடங்களும் கால்பட்ட இடங்களும் கதைகள் பல சொல்லும். திருவண்ணாமலை பல மகான்களை கவர்ந்த காந்தமலையாய் காட்சியளிக்கிறது. அருணகிரிநாதர், ரமணர், சேஷாத்ரி சுவாமிகள், யோகி ராம்சுரத்குமார் என்று பல ஞானிகள் இங்கே வந்து அண்ணாமலையாரின் அடிவாரத்தில் அமைதி பெற்றனர், ஞானம் பெற்றனர். கூர்மப்பாறை, மயிலாடும் பாறை, வழுக்குப்பாறை ஆகிய பாறைகளுடனும் அல்லிச்சுனை, அரளிச்சுனை, ஆலமர அத்திமரச் சுனைகளுடனும் அமைந்துள்ளது. திருவண்ணாமலையில் மலையே சிவபெருமானாக கருதப்படுகிறது. எனவே கோயிலில் இறைவனை வலம் வருவதைப் போல மலையை வலம் வரும் வழக்கம் இங்கு பிரசத்தி பெற்றது. இதனை கிரிவலம் என்பர். ஒவ்வொரு பௌர்ணமியிலும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்தியாவின் பல பகுதிகளிலிருந்து இங்கு வந்து விடிய விடிய மலை வலம் வருகின்றனர். மலையைச் சுற்றச் சுற்ற செய்த வினையின் சுற்று குறைந்து மனம் சாந்தம் அடைகிறது. மக்கள் வலம் வரும் பாதையில் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், வருணலிங்கம் மற்றும் ஈசான்யலிங்கம் என 8 லிங்கங்களையும் தரிசிக்கலாம். வழியில் ஆதி அண்ணாமலை, நேர் அண்ணாமலை, சந்திர, சூரிய லிங்கங்கள் உள்ளன. 12 மாத பௌர்ணமிகளிலே கார்த்திகை பௌர்ணமியில்தான் கார்த்திகை தீபம் நடைபெறுகிறது. ஆனந்த ஜோதியாய் அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் இறைவன் காட்சி தரும் விழா தீபத் திருவிழா. கார்த்திகை தீப பிரம்மோற்சவ திருவிழா 10 நாட்கள் நடைபெறுகிறது. இதில் 10 நாட்களும் உற்சவர்களின் ஊர்வலங்களும் 3 நாள் தெப்பத் திருவிழாவும் அதனையடுத்து சண்டிகேஸ்வரர் உற்சவமும் நடைபெறுகிறது. கார்த்திகை தீபத்தன்று மலையில் ஏற்றப்படும் தீபத்தால் திருவண்ணாமலையே ஒளிரும். திருவண்ணாமலை தலத்தில் தீப தரிசனம் செய்பவர்கள் முக்தி அடைவார்கள் என்று அருணாச்சல புராணம் கூறுகிறது. இந்த ஜோதி தரிசனத்தை கண்டவர்களின் பசிப்பிணி விலகும், துன்பங்கள் பனிபோல் நீங்கும். ஜோதி தரிசனத்தை காணும் பக்தர்களுக்கு 21 தலைமுறைக்கு முன் 10 தலைமுறை, பின்னல் வரப்போகும் 10 தலைமுறை முக்தி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது.
தீபத்திருநாள் அன்று அதிகாலையில் அண்ணாமலையார் சன்னதியில் ஒரு தீபம் ஏற்றி அதன் மூலம் மேலும் 5 தீபங்கள் ஏற்றி பூஜை செய்வர். பின்பு அந்த தீபங்களை ஒன்றாக்கி அண்ணாமலையார் அருகில் வைத்து விடுவர். இதனை ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாகுதல் தத்துவம் என்கிறார்கள். பரம்பொருளான சிவனே பல வடிவங்களாக அருளுகிறார் என்பதே இந்நிகழ்ச்சியின் உட்கருத்தாகும். 10ஆம் நாள் அதிகாலை 4 மணிக்கு மூலவர் கருவறை முன் மிகப்பெரிய கற்பூரக் கட்டியில் ஜோதி ஒளி ஏற்றி தீபாராதனை காட்டி அதில் ஒற்றை தீபம் ஏற்றுவார்கள். இந்த ஒற்றை நெய் தீபத்தால் நந்தி முன் 5 பெரிய அகல் விளக்கு ஏற்றுவார்கள். அதன் பின் உண்ணாமுலை அம்மன் சன்னதியிலும் 5 பெரிய அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவார்கள். இந்த பரணி தீபம் காலையில் நடக்கும். பரணி தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதைக் கொண்டு பஞ்சமுக தீபம் ஏற்றப்படுகிறது. பரணி தீபத்தினை இறுதியாக பைரவர் சன்னதியில் வைக்கின்றனர். மகா தீபம் கார்த்திகை தீப திருவிழா நாளின் மாலையில் அண்ணாமலை மலையின் மீது ஏற்றப்படுகிறது. மாலை நேரத்தில் பஞ்சமூர்த்திகள் தீப மண்டபத்தில் எழுந்தருளுகின்றனர். அவர்களைத் தொடர்ந்து வருடத்திற்கு ஒருமுறை மட்டுமே காட்சி தருகின்ற அர்த்தநாரீஸ்வரர் தீப மண்டபத்திற்கு வருகிறார். அவர் முன்பு அகண்ட தீபம் ஏற்றப்படுகிறது. அவ்வேளையில் அண்ணாமலையார் ஜோதி வடிவில் காட்சி தருவதாக ஐதீகம். மகா தீபம் ஏற்றும் வேளையில் மட்டுமே அர்த்தநாரீஸ்வரரை தரிசிக்க முடியும். மற்ற நாட்களில் இவர் சன்னதியை விட்டு வெளியே வருவதில்லை. மலைமேல் ஏற்றப்படும் மகா தீபம் 11 நாட்கள் எரியும். 2688 அடி மலை உச்சியில் 7.5 அடி உயர கொப்பரையில் இந்த மகா தீபம் ஏற்றப்படுகிறது. அதற்காக 1000 கிலோ வெள்ளை துணி, 3000 கிலோ நெய், 2 கிலோ கற்பூரம் போன்றவை பயன்படுத்தப்படுகிறது. கார்த்திகை தீபம் 3 தினங்களாக கொண்டாடப்படுகின்றது. அதில் முதலாவதாக குமரலாய தீபம், இரண்டாவது சர்வாலய தீபம், மூன்றாவது விஷ்ணுவாலய தீபம். முதல் நாள் தீபமான குமரலாய தீபம் முருகப்பெருமான் ஆலயங்களில் வழிபடும் முறை. விஷ்ணுவாலய தீபம் விஷ்ணு ஆலயங்களில் ரோகிணி நட்சத்திரத்தில் வரும் கார்த்திகை தீபத் திருநாள் கார்த்திகை மாதத்தில் வரும் பௌர்ணமி தினத்தில் கொண்டாடப்படும். தீபத் திருநாள் சர்வாலய தீபம் கோயில்கள் மற்றும் இல்லங்களில் தீபங்கள் ஏற்றப்படும். இல்லத்தில் 27 நட்சத்திரங்களை குறிக்கும் வகையில் 27 தீபம் ஏற்றுவது மிகச் சிறப்பு. கார்த்திகை தீப திருநாளில் சொக்கப்பனைக்கு நெருப்பு வைத்து கொண்டாடி வருகின்றோம். பனை ஓலைகளை பிணைத்துக் கட்டி உயரமான கூம்பு போன்ற அமைப்பை உருவாக்குவார்கள். மாலை வேளையில் இந்த பனை கூம்பின் முன் சுவாமி எழுந்தருள்வார். சில கோயில்களில் அம்பாளும் சுவாமியும் எழுந்தருள்வார்கள். சில கோயில்களில் விநாயகர், முருகன், சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகள் எழுந்தருள்வார்கள். அவர்களுக்கு தீபாராதனை முடிந்ததும் சொக்கப்பனை கொளுத்தப்படும்.
கொழுந்துவிட்டு எரியும் அந்த ஜோதியை சிவமாகவே எண்ணி வழிபடுவார்கள். சில ஊர்களில் சொக்கப்பனை எரிந்து முடித்ததும் அதிலிருந்து பெறப்படும் கரியை தைலத்துடன் சேர்த்து ரட்சையாக காப்பாக பூசிக்கொள்வார்கள். சாம்பலை எடுத்துச் சென்று வயல் காடுகளிலும் தூவுவார்கள். இதனால் அந்த வருடம் விளைச்சல் அமோகமாக இருக்கும் என்பது நம்பிக்கை. கார்த்திகை தீபத்தின் இன்னொரு சிறப்பு பனை ஓலை கொழுக்கட்டை. தென் தமிழகத்தின் பனை ஓலை கொழுக்கட்டை மிகவும் பிரசித்தி பெற்றது. பச்சரிசி மாவுடன் பாசிப்பயறு, வெல்லம் அல்லது கருப்பட்டி, ஏலக்காய் ஆகியவற்றைச் சேர்த்து இந்த கலவையை பனை ஓலையில் பொதிந்து அவித்துச் செய்யப்படும் பனை ஓலை கொழுக்கட்டை கார்த்திகை தீப சிறப்பு என்றும் கூறலாம். இந்த தீபத் திருநாளில் திரு அண்ணாமலையாரை வணங்கி நாம் அவரது அன்பை பெறுவோமாக.